வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, வாயில் போட்டதும் கரையக்கூடிய நெய் மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நெய் மைசூர் பாக்கு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவை ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அரை கப் நெய் எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவு நெய்யை மாவில் ஊற்றி கரைச்சிக்கலாம். பாகில் ஊற்றும் போது கட்டிகள்லாம் தட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நெய்யை மாவில் கலந்து எடுத்துக்கிறோம். இந்த பதத்தில் கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்துக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா சர்க்கரையை நல்லா கலந்து கொடுத்துருங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி பாகு நல்லா கொதிக்குது. மைசூர் பாக்குக்கு ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா கலந்து கொடுத்து கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இந்த ஸ்டேஜில் நெய்யில் கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை இதில் ஊற்றி கிளறிக்கோங்க. மைசூர் பாக்கு கைவிடாமல் கிளறணும். மாவும் சர்க்கரை பாகும் சேர்ந்து நல்லா கொதிக்குது. கடலை மாவு வெந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க அரை கப்பில் கால் கப் நெய்யை போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நெய் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீதி இருக்க கால் கப்பு நெய்யையும் சேர்த்து கலரிக்கோங்க. நெய்யெல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு அரை கப் நெய்யை சேர்த்துக்கலாம். மைசூர் பாகு நெய்யெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா கெட்டியாகி வருது பாருங்க.
மீதி இருக்க நெய்யையும் சேர்த்து கிளறி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஓரெல்லாம் ஒட்டாமல் பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ எடுத்து நெய் தடவிய பவுலில் கொட்டிடலாம். நல்லா டேப் பண்ணி தட்டி விடுங்க, நல்லா ஃப்ளாட் ஆகிடும். ஆறின பிறகு நம்ம மைசூர் பாக்கை கட் பண்ணிக்கலாம். ஆறி வந்துருச்சு. நான் முதல்ல கோடு போட்டுட்டேன். இப்போது ஒவ்வொரு மைசூர் பாக்கா எடுத்துடலாம். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக. பார்க்கவே டபுள் கலராக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த நெய் மைசூர் பாக்கை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.